ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் காலில் விழுவதற்கு தயாராகிவிட்டார் ஸ்டாலின் அவர்கள். மத்தியில் பெரும்பான்மையை நிரூபித்து மோடி ஆட்சி மூன்றாவது முறை ஒன்பதாம் தேதி பதவியேற்கக்கூடிய மோடி அவர்கள் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். காரணம், மீண்டும் மத்தியில் பாஜகவின் ஆட்சி வந்துவிட்டால் ஸ்டாலின் கைது உறுதியாகிவிடும். ஏற்கனவே டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியது போல் மத்தியில் மூன்றாவது முறை மோடி பிரதமராகிவிட்டால் ஸ்டாலின் கைதை யாராலும் தடுக்க முடியாது, ஜாமீனில் கூட வெளிவர முடியாத நிலைமை உருவாகும் என்று ஏற்கனவே கூறியிருந்தார். சொன்னபடி தற்பொழுது மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைக்கப் போகிறது. ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கையும் நடக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில்தான் எப்படியாவது பாஜகவின் கூட்டணியான ஆந்திரா முதல்வர் தெலுங்கு தேசம் தற்பொழுது பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு பதிமூன்று தொகுதிகள் வெற்றியடைந்த தொகுதிகள் பாஜகவில் இணைந்ததன் காரணமாக மூன்றாவது முறை மத்தியில் பாஜகவின் ஆட்சி நடைபெறுகிறது. இதை தடுத்து நிறுத்துவதற்குத்தான் தற்பொழுது ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களிடம் தற்பொழுது ஆதரவை பெறுவதற்காக ஸ்டாலின் அவர்கள் மீட்டிங் ஒன்றை ஏற்பாடு செய்வதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த மீட்டிங்கில் எப்படியாவது ஸ்டாலின் மூலமாக தெலுங்கு தேசத்தின் ஆதரவுகளை நாம் பெற்றுவிட வேண்டும் என்று இந்தியா கூட்டணி கனவுகளும் காண்டு கொண்டிருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் இனி வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் பாஜகவிற்குத்தான் எனது முழு ஆதரவு. இதற்கு மிக முக்கியமான காரணம், கடந்த ஐந்து ஆண்டுகளில் நான் பட்ட துன்பத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆந்திரா மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்து, பாஜகவின் மீது நம்பிக்கை வைத்து தான் எனக்கு வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். அதற்கு துரோகம் என்றைக்கும் நான் வைக்க மாட்டேன். தெலுங்கு தேசத்தை பொறுத்தளவிற்கு ஒருபோதும் இந்தியா கூட்டணியில் இணைய மாட்டேன் என்பதையும் தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். கிட்டத்தட்ட தெலுங்கு தேசத்தின் தலைவராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சிறையில் இருக்கும் பொழுது இந்தியா கூட்டணி வேடிக்கை பார்த்ததாகவும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூறியுள்ளார். சந்திரபாபு அவர்கள் சட்டப்பேரவையில் ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வராக இருக்கும் பொழுது அவமானப்படுத்திய போது கூட இந்தியா கூட்டணி எந்த ஒரு எச்சரிக்கையும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு தெரிவிக்கவில்லை. ஆனால் பாஜக தான் அனைத்து எதிர்ப்புகளும் தெரிவித்தது. நான் சிறையில் இருக்கும் பொழுதும் வெளிவர உதவியும் செய்தது என்றும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூறியுள்ளார். அந்த நன்றிக்காக நிச்சயமாக பாஜகவை கவிழ்க்க மாட்டேன், உங்களது மீட்டிங்கில் நான் உடன்பட மாட்டேன், இந்த மீட்டிங் நடக்காது என்பதற்கேற்ப செருப்பால் அடித்தது போல் பதில்களை கூறிவிட்டார். தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பாஜக நடவடிக்கை, ஸ்டாலின் கைதா என்று பார்ப்போம்.